எல்லோருக்கும் வணக்கம். இடுப்பு கழுத்து சதை பலன் தரக்கூடிய பவிஸ்த கோணாசனம் பற்றி இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். தொடைகள், இடுப்பு, முழங்கால், கழுத்து சதை பலன் தரக்கூடிய இந்த ஆசனம் இது. இன்று இந்த ஆசனம் செய்வது செய்வது எப்படி என்று பார்க்கலாம். பெயர் விளக்கம்: பவிஷ்டம் கோணம் என்றால் ஒரு குறிப்பிட்ட கோணம் நிலையில் உட்கார்ந்து செய்வதே இந்த ஆசனத்தினுடைய பொருள். செய்முறைகளை பற்றி பார்க்கலாம். தண்டாலயத்தில் உட்காரவும், கால்கள் இரண்டாக பிளந்து நன்றாக அகற்றி வைக்கவும். தலைக்கு மேல் ஒரு கையை உயர்த்தி மூச்சை உள்ளே இழுக்கும்படி செய்யவும். மூச்சை நிதானமாக வெளியே விட்டுக்கொண்டு குனிந்து இடது காலை கட்டை விரலை இடது கட்டை கை கட்டை விரலை ஆள்காட்டி விரலை நடு விரலையும் வலது கால் கட்டை விரலையும் வலது கை நடு விரலையும் ஆள்காட்டி விரல் நடு விரல் பிடித்து தலையில் மேலே உயர்த்தவும். கால்களை தூக்கவோ எந்த ஒரு பக்கமும் சாய்க்கவோ கூடாது. கண்களை புருவம் மத்தியில் பார்க்கவும். இந்த நிலையில் சில முறை மூச்சை இழுத்து விடவும். மூச்சை வெளியே விட்டு முன்னும் குனிந்து தலையை தரையில் நோக்கி கொண்டு போய் தடை தரையில் விரிப்பின் தொடும்படி வைக்கவும். பிறகு நிதானமாக புஜங்களை மார்பின் தரையில் தொடும்படி வைக்கவும். இந்த நிலையில் சாதாரணமாக மூச்சை முப்பது முறை அறுபது வினாடி நிலை நிறுத்தவும். பிறகு மூச்சை உள்ளே இழுத்து நிமிர்ந்து நிமிர்ந்து உள்ளபடி வந்து அதிலிருந்து தண்டாலயத்தில் திரும்ப பழைய நிலைக்கு வரவும். ஆசனம் ரெண்டு முதல் நாலு முறை பயிற்சி செய்து பார்க்கலாம். கவனமாக செலுத்தினா கவனம் செலுத்தி இடம் தொடை தசை முழங்கால் பகுதியின் மீது மூலாதாரம் அல்லது சுவாசிஷ்டம் சக்கரத்தில் கவனம் செலுத்தவும். பயிற்சியில் குறிப்பிட்ட குறிப்பு குறிப்பு முன்குறிப்பு இதனுடைய பயிற்சி குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். ஆரம்பத்தில் பயிற்சி இடது வலது கால்களை மடித்து இரு கால்களில் பிடித்து இடம் இடது பக்கம் சில முறை வலது பக்கம் சில முறை என குனிந்து பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். நெற்றியால் தொட தொட முடியவில்லை என்றால் இப்படி சில நாட்கள் பழகி வந்தால் கால்கள் விரல் கை விரல் பிடித்து முதலில் நெற்றியை தரையில் தொடுவதற்கு பயிற்சி செய்யவும். பிறகு தலையை உயர்த்தி தரையில் தரையில் தலையில் தொட வேண்டும். இதை நன்கு செய்ய முடியாத பிறகு நிதானமாக மார்பை தரையில் தொடும்படி பயிற்சி முயற்சி செய்ய வேண்டும். இதனுடைய பலன்களை பற்றி பார்க்கலாம். தொடைகள், இடுப்பு, முழங்கால், கழுத்து சதை பலம் பெறும். கால்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். நீரின் இழிவு நோய் உள்ளவர்கள், கால் இரத்த ஓட்டத்தால் குறைபாடு உள்ளவர்கள் இந்த பத இந்த முத்திரை மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். இன்னும் ஏராளமான வியாதிகள் வந்து குணமாக்கும் ஒரு அற்புதமான ஒரு முத்திரை. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.